இலங்கை உள்ளிட்ட எழுபத்தைந்து நாடுகளுக்கு அமெரிக்கா விடுத்த அறிவிப்பு. அமெரிக்காவில் பொது நலத்திட்டங்களை அதிக அளவில் பயன்படுத்தக்கூடிய வெளிநாட்டவர்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் எழுபத்தைந்து நாடுகளை சேர்ந்தவர்களுக்கான குடியேற்ற விசா செயலாக்கத்தை தற்காலிகமாக நிறுத்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதில் ஈரான், பங்களாதேஷ், இலங்கை, நேபாளம், பாகிஸ்தான், ரஷ்யா உள்ளிட்ட முக்கிய நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தனது எக்ஸ் தளப்பக்க பதிவில் கூறியிருப்பதாவது: அமெரிக்க மக்களின் வரிப்பணத்தை அதிக அளவில் சாரும் குடியேற்றவர்களை கொண்ட எழுபத்தி ஐந்து நாடுகளில் இருந்து வரும் விசா விண்ணப்பங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. புதிய குடியேற்றவர்கள் அமெரிக்க மக்களின் செல்வத்தை சுரண்ட மாட்டார்கள் என்பதை உறுதி செய்யும் வரை இந்த இடைநிறுத்தம் தொடரும் என்று தெரிவித்துள்ளது. அதேபோல் வெள்ளை மாளிகை வெளியிட்ட பதிவில் புதிய குடியேற்றவர்கள் பொது சுமையாக மாறாமல் இருப்பதை உறுதி செய்யும் வரை விசா செயலாக்கம் நிறுத்தப்படுகிறது. அமெரிக்க நாட்டுக்கே முன்னுரிமை என்று கூறப்பட்டுள்ளது.